உங்க வாழ்நாள்ல ஒரு முறையாவது இந்த மாதிரி ஒரு ஹாரர் த்ரில்லர் படத்தை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. 2024ல ரிலீஸ் ஆன Bramayugam. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, ஒரு பயங்கரமான இடத்துல இருந்து தப்பிச்சு வந்த நம்முடைய ஹீரோ சாப்பிட ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு காட்டுல தேடிட்டு இருக்காருங்க. அப்ப அவருடைய கண்ணுக்கு ஒரு பாலடைஞ்ச பங்களா ஒண்ணு தெரியுது. அந்த வீட்டுல mammootty யும் அவருடைய சமயக்காரனும் இருக்காருங்க. mammootty ஹீரோட்ட நீனும் இங்கே தங்கிக்க அப்படின்னு சொல்றாரு. உடனே ஹீரோ அதுக்கு மறுப்பு தெரிவிக்காம ஓகேன்னு சொல்லிடுறாருங்க. அதுக்கப்புறம் நடக்கிற அமானுஷ்ய விஷயங்கள், ஹீரோ அந்த வீட்டுல இருந்து தப்பிச்சாரா இல்லையா அப்படிங்கிறதா இந்த படத்தோட மொத்த கதையங்க. இந்த படத்துல mammootty சாத்தானோட மறு உருவமாவே நடிச்சிருக்காருங்க. அதுல ஒரு சிரிப்பு சிரிப்பாரு, அதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா கொலையே நடுங்கி போயிருங்க. அந்த அளவு பயங்கரமா இருக்கும். அதை விட கிளைமேக்ஸ்ல ஒரு சீன் இருக்குங்க. mammootty ய உயிரோட வச்சு எரிச்சிருவாங்க. எரிச்சதுக்கு அப்புறம் அவரோட உடம்புல இருந்து கருப்பு கலர்ல சாத்தான் வந்து வெளியே வந்து அப்படி நிக்குங்க. அதை பார்க்கும்போது அப்படியே நடுங்கி போயிட்டேன். அந்த அளவு பயங்கரமா இருந்துச்சு. இந்த படம் வந்து சோனி லிவ் தமிழ் டப்லே இருக்குங்க. இந்த படத்தை மட்டும் நைட்டு ஹெட்செட் போட்டு தனியா பாருங்க, பயத்துல அலறிடுவீங்க. அந்த அளவு கொடூரமா இருக்கும்.